செருப்பு வீசப்பட்டிருக்கிறது. அதுவும் யார் மீது? யார் மீது? தேஜாக்கு மைனாரிட்டி தேஜாக்கு அரசினுடைய பிரதமர் நரேந்திர தாமோதரதாஸ் சென்ற காரின் மீது செருப்பு வீசப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னா அப்படியே கேட்கும்போதே வந்து அதிர்ச்சியாக இருக்கிறது. இது முதல்ல வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அவர் இந்த நாட்டினுடைய பிரதமர். ஒரு பிரதம அமைச்சர் செல்லுகின்ற காரின் மீது செருப்பு வீசக்கூடிய ஒரு சூழல் இருக்குதுன்னு சொன்னா தான் சார் தெரியும் சார். சார் இது வந்து சார் சட்டம் ஒழுங்கு சரியில்லை சார். சட்டம் ஒழுங்கு சரியில்லை. தமிழ்நாட்டில் வேணா சார் நடந்திருக்கும், தமிழ்நாடு தானே தெரியும் சார். தமிழ்நாட்டில் வேணா, ஆமாம் தானே. ஹலோ ரைட், சம்பவம் தமிழ்நாட்டில் நடக்கல, கரெக்டு. கேரளாவாக இருக்கும். கேரளா அந்த சேட்டன்களுக்கு தான் சார் இது வேலை. சேட்டன்கள் சார், இந்த கம்யூனிஸ்ட் கட்சியும் இந்த திராவிட கட்சியும் தான் சார் தேச விரோத சக்திகள். அங்கே தானே சார், கேரளாவில் தானே சார். கேரளாலையும் நடக்கலைங்க. அப்புறம் உத்தரப்பிரதேசத்தில் பாஜகவின் கோட்டை, அதுவும் வாரணாசியில் பிரதம அமைச்சருடைய சொந்த தொகுதியில் அவர் சென்ற காரின் மீது செருப்பு வீசப்பட்டிருக்கிறது. இதுதான் இன்னைக்கு பெரிய அதிர்ச்சி. ஏன் இது நடந்துச்சு அப்படிங்கிறத பத்தி நாம இந்த வீடியோவுக்குள் விரிவாக, செருப்பு வீசியது யார், ஏன் செருப்பு வீசப்பட்டது, இதெல்லாம் தானே கேள்வி. இதை நம்ம வீடியோவுக்குள்ள விரிவாக பேசுவோம். வீடியோவுக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. நீங்கள் இந்த முதல்ல நான் திருப்பி ஸ்ட்ராங்காக சொல்கிறேன், உளப்பூர்வமாக சொல்கிறேன், இது போன்ற நிகழ்வுகள் அசம்பாவிதங்கள் அப்படிங்கிறது மிக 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 வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நீங்கள் நம்ம எதிர்ப்பை வந்து அறவழியில் காட்டணும். கருப்பு கொடி போராட்டம் நடத்தலாம் இல்லையா? நீங்கள் பரஸ்பரம் ட்விட்டரில் கோ பேக் modi போடுறாங்க, அவங்க வந்து இந்த பக்கம் கோ பேக் ராகுல் இந்த மாதிரிலாம் போடுவாங்க, அதெல்லாம் வேற. ஆனால் இது போன்ற நிகழ்வுகள் அப்படிங்கிறது ஏற்கத்தக்கதில்லை, இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. Not only modi க்கு, இது எந்த தலைவருக்கு நடந்தாலும் கண்டிக்கத்தக்கது அப்படிங்கிறத நான் உளப்பூர்வமாக மீண்டும் மீண்டும் பதிவு பண்ணிக்கிறேன். பதிவு பண்ணிட்டு அதுக்கு நம்ம விஷயத்துக்குள்ள போவோம். ஏன்னா அதை நான் முதல்ல கிளாரிஃபை பண்ணிடணும். இந்த படம் பார்த்துருக்கீங்களா? உங்களுக்கு இந்த சண்டைக்கோழி படத்தில் ஒரு காட்சி வரும், கிட்டத்தட்ட அந்த காட்சி மாதிரி ஆகிப்போச்சு இந்த நிகழ்வு. அந்த ஃபோனில் அது ரொம்ப முக்கியமான சீனு. ஒருத்தன் கை வச்சுட்டு போயிட்டான், அவன் விசாரிக்கணும். என்னண்ணா சொல்கிறீங்க, கை வச்சுட்டானா? ஏன் அண்ணன் ஊரில் இல்லையா? ஓ, அவன் கை வச்சதே அண்ணன் மேலே தான் ஐயா அப்படிம்பாங்கல்ல. அந்த மாதிரி பாஜக அரசின் மீதான கோபத்தில் வெறுப்பில் செருப்பு வீசப்பட்டிருக்கிறது அப்படின்னா என்னங்க சொல்றீங்க? மக்கள் வந்து செருப்பை வீசுற அளவுக்கு கோபத்தில் இருக்கானா? இது மட்டும் modi க்கு தெரிஞ்சா என்ன ஆகும்? ஏன் modi இல்லையா ஊர்ல? இத்தாலி போயிருந்தாரா? modi எங்க இருக்கிறாருன்னா, ஐயோ வீசுனதே modi போன கார் மீது தான் ஐயா அப்படிங்கிற மாதிரி சோசியல் மீடியாவில் இன்னைக்கு வந்து மீம்ஸை போட்டு தாளிச்சிட்டு இருக்கிறாங்க.
இப்போ இதில் மீம்ஸுக்கு அப்பாற்பட்டு தெளிவாக சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. ஒன்று, ஒருவேளை இந்த சம்பவம் தமிழ்நாட்டில் நடந்திருந்தால் பாஜக என்னெல்லாம் பேசும், ஹெச் ராஜா என்னெல்லாம் பேசுவார், இந்த அண்ணாமலை என்னெல்லாம் பேசுவான்? இந்த ஆட்சியை கலைக்க வேண்டும், இந்த ஆட்சியவையே கலைக்கணும், இந்த அரசை கலைக்க வேண்டும் அப்படிலாம் பேசுவாங்க. ஒருவேளை இந்த நிகழ்வு கேரளாவில் நடந்திருந்தால் ரெண்டு வாதம் வைப்பாங்க. என்ன வாதம் வைப்பாங்க? தேச விரோத சக்திகள், பாகிஸ்தான் கைக்கூலிகள் தமிழ்நாட்டிற்குள் புகுந்து விட்டார்கள், கேரளாவிற்குள் புகுந்து விட்டார்கள், இவர்கள் தான் இப்படி செய்கிறார்கள், பாதுகாப்பில்லை, பிரதமருக்கே பாதுகாப்பில்லை, சட்டம் ஒழுங்கு சீரில்லை அப்படிலாம் வானத்துக்கு பூமி குதிச்சிருப்பீங்களா இல்லையா? எல்லாரும் குதிச்சிருப்பீங்க. இப்போ எல்லாரும் எங்கே போனீங்க? லீவ் லெட்டர் எழுதி கொடுத்து I am suffering from fever, unable to attend the கிளாஸா? எங்கே போய் ஒளிஞ்சிருக்கீங்க எல்லாரும்? உத்தரப்பிரதேசத்தில் நடந்திருக்கு, அதுவும் வாரணாசியில் பிரதமருடைய சொந்த தொகுதியில் நடந்திருக்கணும்னா எல்லாரையும் எல்லாத்தையும் மூடிக்கிட்டு போய் அமைதியாக போய் உட்காந்துக்கிட்டீங்கல்ல. என்னடா உங்க நியாயம்? என்ன நியாயம் நான் கேட்குறேன். இப்போ நான் திருப்பி சொல்றேன், வீசினதை நான் எந்த இடத்தையும் நியாயப்படுத்துறேன், திருப்பி திருப்பி கண்டிக்கிறேன் உளப்பூர்வமா. ஆனால் இந்த மாதிரி நிகழ்வு எவனோ ஒரு பைத்தியக்காரன் எவனோ ஒருத்தன் இதை தமிழ்நாட்டில் பண்ணியிருந்தான்னா நீங்கள் எப்படி பேசுவீங்கிறதுக்காக இதை நான் கேட்குறேன். அப்புறம் ஒருவேளை இது இஸ்லாமியர்கள் அதிகமான பகுதியில் இது நடந்துருந்துச்சுன்னா நீங்கள் என்னெல்லாம் பேசுவீங்க? இது வந்து பாகிஸ்தான் தீவிரவாதிகளினுடைய சதி, அவர்கள் இங்கே புகுந்து விட்டார்கள் அப்படிலாம் பேசுவீங்களே. ஏன் பிரதமரே பேசியவர் தானே. சொந்த நாட்டில் சொந்த நாட்டு மக்கள். பஞ்சாபுக்கு அவர் போறாரு. பஞ்சாபுக்கு அவர் போகின்ற பொழுது உங்களுக்கு மறந்துருக்கும்னு நினைக்கிறேன். பஞ்சாபுக்கு போகும்போது அவர் வந்து ஹெலிகாப்டர் வழியாக, விமான நிலையத்திலிருந்து ஹெலிகாப்டர் வழியாக போறதா பிளானு. வானிலை சரியில்லைன்னு திடீர்னு அவரை வந்து ரோடு வழியாக கூட்டு போறாங்க. ஆனால் வேளாண் சட்ட திருத்த மசோதா உள்ளிட்டவற்றை கண்டித்து விவசாயிகள் இயல்பாக அங்கே போராட்டம் நடத்திட்டு இருக்கான். அவன் போராட்டம் நடந்தது பல கிலோமீட்டருக்கு அந்த பக்கம். modi என்ன பண்ணிட்டார், தன்னுடைய காரை வாகனத்தை பஞ்சாபுக்கு போற வழியில ஒரு பாலத்துல நிப்பாட்டிட்டு நீண்ட நேரமாக அந்த பாலத்திலே நின்றுட்டு அங்கிருந்து அவர் திருப்பி ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டார். அங்கே போல, அந்த நிகழ்விடத்துக்கே போல, திரும்பி வந்தார். காரணம், அந்த நிகழ்விடத்துல கூட்டம் இல்லை. பாஜக modi பேசுவதாக ஒரு பொதுக்கூட்டம் ஏற்பாடு பண்ணப்பட்டிருக்கு. அந்த பொதுக்கூட்டத்தில் கூட்டமே இல்லை, ஆள் இல்லை. ஆள் இல்லைங்கிற காரணத்துக்காக இவர் திரும்பி வந்துட்டார். ஆனால் திரும்பி வந்தவர் கொஞ்சமும் கூச்சமின்றி வெட்கமின்றி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார். என்னை உயிரோடு அனுப்பியதற்கு உங்கள் முதலமைச்சருக்கு நன்றி என்று சொல்லுங்கள் என்று சொன்னார். எவ்வளவு கடினமான வார்த்தைகள், எவ்வளவு தடினமான வார்த்தைகள், எவ்வளவு கண்ணிய குறைவாக அநாகரிகமான வார்த்தைகள். ஒரு நாட்டோட முதலமைச்சரை பார்த்து, ஒரு மாநிலத்தோட முதலமைச்சரை பார்த்து என்னை உயிரோடு அனுப்பி வைத்ததற்கு உங்கள் முதலமைச்சருக்கு நன்றி சொல்லுங்கள் என்று பஞ்சாப் முதலமைச்சரை பார்த்து அன்னைக்கு சொன்னவர் யாரு? இந்த நரேந்திர தாமோதர தாஸ். இன்னைக்கு அப்படியே சொல்லுவாரா திருப்பி? நரேந்திர தாமோதர தாஸை உயிரோடு அனுப்பியதற்காக யோகி ஆதித்யநாத்திற்கு நன்றி சொல்லுங்கள் என்று சொல்லுவீர்களா பிரதமர் அவர்களே?
என்ன நியாயம், என்ன லாஜிக்கு? நீங்க பேசுனீங்கல்ல. அப்போ இப்போ இதுல என்ன ப்ராப்ளம்? இதுவரைக்கும் இந்தியாவில் வேறு எந்த பிரதமருக்கேனும் இப்படி நடந்திருக்கிறதா என்றால், இந்திய வரலாற்றில் இதுவரை பண்டிதர் ஜவஹர்லால் நேரு தொடங்கி அடல் பிஹாரி வாஜ்பாய் வரை, மன்மோகன் சிங் வரை யாருக்கும் இப்படி நடந்ததில்லை. அப்ப ஏன் வாரணாசியிலே சொந்த தொகுதியிலே இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது, நான் ஒவ்வொரு வாட்டியும் திருப்பி அந்த டிஸ்க்ளைமர் போடுறேன். ஒரு விழுக்காடு கூட 0.000001% கூட நான் இது போன்ற சம்பவங்களை விரும்புவதில்லை, வரவேற்பதில்லை, வன்மையாக கண்டிக்கிறேன். ஆனால் இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய சிக்கல்களை பேசணுமா இல்லையா? என்ன சிக்கல்? நீங்க வந்து 4 சுற்று வாக்குகளின் எண்ணிக்கையின் முடிவில் நரேந்திர தாமோதரதாஸ் வாரணாசியில் பின்தங்குகிறார். எந்த பிரதமருக்காவது இதுவரை அப்படி நடந்திருக்கிறதா? ஒரு பிரதமர் வேட்பாளர் தோல்வியை நோக்கி நகர்கிறார், அதுவும் வாரணாசியில், காசியில, ஹிந்துக்களின் கோட்டை என்று நீங்கள் சொல்லக்கூடிய ஹிந்துத்துவத்தினுடைய கோர் ஏரியா என்று சொல்லக்கூடிய இடத்துல நீங்க பின்னடைவு. அதன் பிறகு முடிவுகள் வெளியிடப்படுவதில் தாமதம், அப்படியே ஸ்ட்ரக்காகி நிற்குது முடிவுகள். அப்புறம் கட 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 கடன்னு நீங்க வந்து சொல்றீங்க, சாயங்காலம் modi வின் பண்ணிட்டார் 1.5 லட்சம் ஓட்டுல அப்படின்னு, அரௌண்டு 1.5 lakhs, கிட்டத்தட்ட அரௌண்ட் 1.5 லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதாக நீங்கள் அறிவிக்கிறீர்கள். உங்கள் கட்சிக்காரர், பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்தவர், அந்த வாரணாசியைச் சேர்ந்தவர் ஊடகத்திற்கு பேட்டி அளிக்கிறார், modi க்கு 1.5 லட்சம் வாக்குகள் ஏற்பாடு செய்து கொடுக்கப்பட்டது வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக. என்னைக்கு கவுண்டிங் என்னைக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, modi உள்ளபடியே வாரணாசியில் தோற்றுவிட்டார். மக்களின் முடிவுகளின் அடிப்படையில், வாக்குகளின் அடிப்படையில் மக்கள் modi க்கு வாக்களிக்கவில்லை, modi உள்ளபடியே தோத்துட்டாரு. ஆனா modi தோல்வி என்பது வெளியில் தெரிந்தால் மிகப்பெரிய அவமானம். ஏன்னா அவர் விஸ்வ குருங்கிறாரு, தன்னுடைய கடவுளோட அவதாரம்ட்டாரு இல்லையா? தான் தோல்வி அடைந்தது உலக நாடுகளுக்கு தெரிந்தால் மிகப்பெரிய அவமானம் என்பதற்காக அவர் கல்லாட்டம் ஆடி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். அப்போ இது மக்கள் மன்றத்தில் கோபத்தை உருவாக்குகிறது இல்லையா? மக்கள் கொந்தளிப்பான, கோபப்படுவானா, நான் வாக்கு செலுத்துறேன், நான் நீங்க தோத்துட்டீங்க, நீங்க தோத்ததுக்கு பிறகு நீங்க ஜெயிச்சதா ஏமாத்தி என் தலையில வந்து உட்கார்ந்துருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா மக்களுக்கு கோபம் வரும் இல்லையா? அப்போ இந்த கோபத்தை எப்படி வெளிப்படுத்தணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீதிமன்றத்தை நாடலாம், நான் சொன்ன மாதிரி கருப்பு கொடி ஆர்ப்பாட்டங்கள் நடத்தலாம், உண்ணாவிரத போராட்டம் நடத்தலாம், ஒன்றிய அரசு அலுவலகங்கள் முன்னாடி ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் நடத்தலாம். பொதுமக்களுக்கு எந்த விதத்திலும் பாதிப்பு ஏற்படாத வண்ணம் சாலை மறியல் உள்ளிட்ட அனுமதிக்கப்பட்ட அறவழி போராட்டங்களை செய்யலாம். ஒரு வழியில சொல்லணும்னா மக்கள் கோபத்தில் இருக்காங்க, அது உண்மை. ஆனால் அந்த கோபத்திற்கு இது வழியானா வழி இல்லை. பட் இதற்கு காரணம் மக்களுடைய கோபம்.
இல்லையா? இப்போ இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வர வேண்டும் என்று மக்கள் விரும்புகிறார்கள். நரேந்திர தாமோதரதாஸ் மீண்டும் பிரதமராவதை மக்கள் விரும்பவில்லை. ஆனால் அவர் என்ன செய்கிறாரு? கூட்டணி கட்சிகளின் துணை கொண்டு தனக்கு பெரும்பான்மை இல்லாத போதும், தனித்த பெரும்பான்மை இல்லாத போதும், ஒரு மைனாரிட்டி அரசாக, அறுதி பெரும்பான்மை இல்லாத அரசாக, கூட்டணி அரசாக போய் திருப்பி பிரதமராக உட்கார்றார். இப்போ இதெல்லாம் தான் இன்னைக்கு மக்கள்கிட்ட ஏன் மக்கள் கொந்தளிக்கிறான் அப்படின்னா அதுக்கு நிறைய காரணம் இருக்கு. நம்ம பல முறை பேசிட்டோம், விலைவாசி உயர்வு, வேலையில்லா திண்டாட்டத்தை பலதையும் பேசிட்டோம். இப்போ இதை நான் பேசுகின்ற பொழுதே ஒன்று சொல்லணும்னு நினச்சேன். நான் வீடியோவோட தொடக்கத்திலே சொல்லணும்னு நினச்சேன், அதை இப்போ சொல்கிறேன். ஏய் இவனே, நீ கள்ளக்குறிச்சியை பற்றி பேசினாயா அப்படின்னு ஒரு 10 பேர் எப்படின்னு கீழே பின்னூட்டம் போடுவீங்க. நான் காலையிலேயே கள்ளக்குறிச்சியை பற்றி பேசி Tamil Kelvi யில் தனித்து அதை கண்டித்து மிக மிக வன்மையாக கண்டித்து வீடியோ பதிவேற்றி இருக்கிறேன். அது Tamil Kelvi யில் இருக்குது. நீங்கள் அந்த வீடியோவை பார்க்காம நேராக இங்கே வந்து பார்த்து என்கிட்ட என்ன செய்யக்கூடாது, இந்த கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது. நான் modi யை கண்டிக்கிறாயே அப்படின்னு வருவீங்க 10 பேர், அதுக்காக சொல்கிறேன். இப்போ இந்த இதில் வந்து நீங்கள் இன்னைக்கு கள்ளக்குறிச்சி விவகாரங்கிறதோட எனக்கு ஞாபகத்துக்கு வருது. கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் சாப்பிட்டு 35 பேருக்கு மேல் பலி. இந்த அரசு அதற்கு பொறுப்பு எடுத்திருக்கிறது. அதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மிக விரைவாக வந்து எடுக்கப்பட்டு கொண்டிருப்பதை என்னெல்லாம் நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு முதலமைச்சர் தெளிவுபடுத்தியிருக்கிறார். இப்போ என்னோட கேள்வி, கள்ளச்சாராயம் சாப்பிட்டா சாவோன்னு தெரியும். கள்ளச்சாராயம் சாப்பிட்டு 35 பேர் பலியாகி இருக்கிறார்கள், பெரும் துயரம். இதற்கு காரணமான காவல்துறை அதிகாரிகள் தொடங்கி மாவட்ட ஆட்சித்தலைவர்களிலிருந்து யாரேனும் ஒருவேளை ஆட்சி கட்சியை சேர்ந்தவர்கள் காரணமாக இருந்தால் எல்லாரும் இதில் தண்டிக்கப்படணும் அப்படிங்கிறத யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் மக்களுடைய கோபம், modi க்கு இதுக்கு ஒரு தொடர்பு இருக்குது, அதுக்கு வர்றேன். நீட்டினால் பல நூற்றுக்கணக்கான மாணவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், ஏராளமான மாணவர்கள் மாண்டு மடிந்திருக்கிறார்கள். இவன் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனான். அங்க பிள்ளைங்க கனவுகளை சுமந்து நல்லா படிச்சு நல்ல மதிப்பெண்கள் எடுத்து செத்து போச்சு. கள்ளச்சாராய சாவிற்கு வரக்கூடிய அதே அளவிற்கான கோபம், சீற்றம், இன்னும் சொல்ல போனா அதை விட கூடுதலாகவே எதுக்கு வரணும்? ஏன்னா இங்க பிள்ளைகள் சாராயம் குடிச்சு சாகலை, நல்ல படித்து நல்ல மதிப்பெண்கள் எடுத்து உங்களுடைய ஒன்றிய அரசினுடைய பாரபட்சமான முடிவுகளால், மக்கள் விரோத நீட்டினால், சட்டத்தினால் எங்கூட்டு பிள்ளைகள் 20க்கும் மேற்பட்ட பிள்ளைகள் செத்து போச்சு. இப்போ வட இந்தியாவில் அந்த மாதிரி பிள்ளைங்க செத்துக்கிட்டு இருக்கு. நீட்டினால ஏழை எளிய அப்பாவி குழந்தைகள் பாதிக்கப்படுகிறார்கள், வட இந்தியாவிலும் பாதிக்கப்படுகிறார்கள். அப்ப அந்த கோபம் இன்னைக்கு வட இந்தியாவிலும் துளிர்விட தொடங்கிவிட்டது. மக்களுக்கு என்ன கோபம் அப்படிங்கிறதுக்கு சொல்றேன். விவசாயிகள் கொந்தளிப்பில் இருக்கிறார்கள், மாணவர்கள் கொந்தளிப்பில் இருக்கிறார்கள்.
இல்லையா? தேர்தலில் நிற்காதவர்களையெல்லாம் நீங்கள் பின்வாசல் வழியாக அமைச்சர்களாக்குகிறீர்கள் மீண்டும். இதெல்லாம் அவன் பார்க்குறான். அப்போ அவனுக்கு கோபம் வருது. அந்த கோபத்தினுடைய, அதாவது தேர்தல் வாக்கு அரசியலின் மூலம் நான் நீங்கள் வேண்டாம் என்று உங்களுக்கு என்ன செய்கிறேன், ஒரு தீர்ப்பை எழுதுகிறேன். ஒரு மக்களாட்சியில் மக்களால் எழுதப்படும் அந்த தீர்ப்பு, அதை நான் எழுதிட்டேன். அதற்கு முரணாக தோல்வி அடைந்த பிறகும் தோற்ற பிறகும் நீங்கள் பின்வாசல் வழியாக ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்திருக்கிறீர்கள் என்ற சீற்றம், கோபம் மக்களுக்கு இருக்கிறது, உத்தரப்பிரதேச மக்களுக்கே இருக்கிறது, உங்கள் சொந்த தொகுதி வாரணாசி மக்களுக்கே இருக்கிறது. நீங்க ஏன் வாரணாசி மக்களுக்கு இவ்வளவு கோபம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வாரணாசியில வந்து இப்போ நான் ஏற்கனவே இந்த வீடியோ போட்டிருந்தேன். நம்முடைய டெல்லியில் இருக்கக்கூடிய ஒரு செய்தியாளர் அவர் எடுத்து அதை போட்டிருந்தார், அவருடைய சமூக வலைதள பக்கங்களில் போட்டிருந்தார். வாரணாசியில பிரதமர் தத்தெடுத்த கிராமம், modi ஒரு கிராமத்தை தத்தெடுத்திருக்கிறார். தத்தெடுத்த கிராமத்தினுடைய நிலை என்ன தெரியுமா? வீடுகள் நல்ல வீடு இல்லைங்க, கழிப்பறை வசதி இல்லை, ஒரு பழைய பள்ளிக்கூடம் இருக்கு, அதை கொஞ்சம் புனரமைச்சு வச்சிருக்கிறாங்க, போக்குவரத்து வசதி இல்லை, மின்சார வசதி இல்லை. மோடியினுடைய சொந்த தொகுதியில் modi தத்தெடுத்த கிராமத்தின் நிலைமையே இதுதான் என்று சொன்னால், நீங்க 10 ஆண்டுகளில் நாங்கள் வந்து பல மாற்றங்களை செய்வோம் என்று சொல்லி மக்களை ஏமாற்றினீர்கள். அந்த ஏமாற்றத்தின் வெளிப்பாடு அன்னைக்கு அங்கே என்ன வந்திருக்குது? உங்கள் காரின் மீது வீசப்பட்ட செருப்பு என்பது அந்த ஏமாற்றத்தின் வெளிப்பாடாக இருக்கக்கூடும். எனவே நான் மீண்டும் ஒரு முறை சொல்றேன், எந்த இடத்துலையும் இது போன்ற நிகழ்வுகளை நான் ஆதரிக்கலை. மிக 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 மோடியினுடைய காரின் மீது செருப்பு வீசப்பட்டதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். அதே தருணத்தில் தேர்தலில் நீங்கள் நடத்திய தில்லுமுள்ளுகளினால் மக்கள் கடும் கோபத்தில் இருக்கிறார்கள் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் என்பதை சொல்லி தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள். தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.